சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான். நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடித்தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு எனது அரு அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருநாவுக்கரசு பெருமானார் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு பெருமானார் அருளிய ஐந்தாவது தமிழ் வேதம் திருக்குறுந்தொகை, ஐந்தாம் திருமுறை. திரு திரு இன்னம்பர் என்ற பதியில சுவாமி ஒரு அழகான அற்புதமான ஒரு அற உரைகளை நமக்கு அருளுகிறார். இந்த பாடலில் சுவாமி என்ன நமக்கு அருளை அருளுகிறார் என்பதை பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோமாக. திருச்சிற்றம்பலம். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையோ அழுது காமுற்று அரற்றுகின்றாரையோ பொழுது போக்கி புறக்கணிப்பாரையோ எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே எழுதும் கீழ்கணக்கு இன் அம்பர் ஈசனே. தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையோ பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே.
ஏ. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டுல சுவாமி நமக்கு என்ன அருள் உரைகளை அருளுகிறார் அப்படின்னா, சுருக்கமாக சொன்னோம்னா, சுவாமிக்கு போய் சிவபெருமானுக்கு தூ மலர்கள் அப்படின்னா தூய்மையான மலர்கள். மகா சிவராத்திரிக்கு எல்லாம் பூவு, பழம், அர்ச்சனை எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பீங்க, பால் அபிஷேகம் எல்லாம். ஆனால் இந்த பாட்டில் சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா, தொழுது அப்படின்னா வணங்குதல், சிவபெருமான வணங்கி, தூ மலர் அப்படின்னா தூய்மையான மலர்களை கொண்டுட்டு போய், துதித்து அப்படின்னா நின்று கையெடுத்து வணங்கி, போற்றி உரைத்து நின்று காமுற்றுதல் அப்படின்னா அன்பு கொண்டு அப்படிங்கிறார் சுவாமி. வந்து சிவபெருமான போய் தொழுது வணங்கி அரு தூய்மையான மலர்களை தூவி அவரை கையெடுத்து கும்பிட்டு தொழுது துதித்து நின்று அழுது விருப்புற்று அரற்றுகின்றாரையும், பெருமான் மேல அன்பு மிகுதியாகி, பெருமானே சங்கரனே, எல்லாருக்கும் நல்லதை அருள்பாலிக்கக்கூடியவனே, எல்லாருக்கும் நல்லதை கொடு, நல்ல சிந்தனைகளை கொடு, வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய், யாரார் என்ன நல் நல்லதை வேண்டுகிறார்களோ அனைத்தையும் அருள் செய் பெருமானேன்னு அவன் மேல விருப்பு கொண்டு தன்னை மறந்து அரற்றுகின்றார் மெய் அன்பர்களையும் பெருமான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாராம் மேலிருந்து. அடே, சிவபெருமான் மேல உட்கார்ந்து கைலாசத்துல தவம் பண்ணலீங்க, பெருமான் கையில ஒரு பெரிய புஸ்தகம் இருக்குது, நீண்ட புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகத்துல கீழே யார் யார் என்னென்ன பண்றோம் அப்படிங்கிறத எழுதுவாராம். இப்படி வேண்டுகின்ற அடியார்களை பத்தி நிறைய எழுதுவாராம். இவன் இப்படி வழிபாடு செய்யக்கூடியவன், சிவபூஜை செய்யக்கூடியவன், தேவாரம் படிக்கக்கூடியவன், திருமுறைகளை கற்று உணர்ந்து நல்ல பிறருக்கு உபதேசிப்பவன், இப்படின்னு நிறைய எழுதிக்கிட்டே வருவாராம். இதெல்லாம் இவன் பண்றது எதுவுமே செய்யாம போறவனையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு, கோயிலுக்கு போறவனை கேலி பேசுறது, கோயிலுக்கு போறவங்களை கிண்டல் பண்றது, திருநீர் விட்டவங்களை கண்டா ஒரு மாதிரியா பேசுறது, இப்படி எல்லாம் புறக்கணித்தல், எதுவுமே செய்யறதில்லை. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க, கோயிலுக்கும் போக மாட்டான். அடுத்தவங்க கோயிலுக்கு போறதை பார்த்து கிண்டல் பண்ணுவான். அடுத்தவன் ஏதோ திருநீர் விடுறாங்கிறதுக்காக தானும் சும்மா விட்டுக்கிறது. ஆனா பண்றது எல்லாம் தீமைகள். யாருக்கிட்டையுமே அன்பா பேசுறது இல்லை, வல்லு வல்லுன்னு உளருது. அன்பே சிவமா இருக்கிற சிவபெருமானை கும்பிடணும்னா நம்மள்ட்ட அன்பு குடிகொள்ளணும். அது இல்லாம நீ நெத்தியில திருநீரும் உருத்தராகமும் நீ அணிந்து பயனில்லை. எல்லாருக்கிட்டும் முதல்ல அன்பா பேசணும்.
நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், என் கூட இருக்கவங்களே நிறைய பேர் திருநீறு பூசுவது நல்ல தூய்மையை செய்யும், அது நாள்பட நாள்பட பெருமான் அவங்களுக்கு அந்த ஒரு புத்தியை கொடுப்பார் அப்படிங்கிறத நானும் வேண்டிப்பேன். செல்லுல பாட்டு கேட்பாங்க ஒருத்தவங்க, சாமி பாட்டை, இவன் தான் கேட்கிறானா நானும் கேட்பேன்னு வீம்புக்காக கேட்பது, அன்பில்லாமல் வழிபடுவது. அன்பில்லா வழிபாடு தேவையே இல்லை, சுவாமி ஏற்றுக்கவே மாட்டார். அந்த மாதிரி புறக்கணிப்பார்களையும் சுவாமி வந்து மேலே உட்கார்ந்து எழுதும் கீழ்கணக்கு, இந்த கீழே என்ன நடக்குதுங்கிற கீழ்கணக்கு எழுதும் இறைவன் திரு இன்னம்பரில் உறையும் ஈசனே ஆவான் அப்படிங்கிறார் சுவாமி. கீழ்கணக்கு யார் யார் என்னென்ன பண்றோம் அவனுக்கு தெரியும். அன்பா யார் வழிபடுறாங்க, அன்பில்லாம யாரு பிறர் கவனம் நம் மீது வரணும் அப்படிங்கிறதுக்காக யார் வழிபாடு பண்றாங்க, உண்மையான வழிபாடு எது அப்படிங்கிறத சுவாமி உலகறிய செய்வார். ஒரு ஒரு கட்டத்துல சிவபெருமான் எனக்கு தோன்றா துணையாக நின்று என் கூடவே இருக்கிறார் அப்படின்னு நினைச்சு நாங்கள்லாம் வழிபட்டோம்னா நமக்கு கூடவே இருப்பார். அடுத்தவங்க கும்பிடுறாங்களேங்கிறதுக்காக நம்ம கும்பிட்டோம்னா நம்ம கூட இருக்க மாட்டார். தனக்கா தோணணும், சிவபெருமான் நமக்கு நன்மையை செய்யக்கூடியவர், அவரை வழிபாடு செய்யணும், அவர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு அன்பு வேணும். அன்பே சிவமாய் அமர்ந்திருக்கின்ற பெருமானை வணங்குவதற்கு அன்பு வேணும். அடுத்தவங்க கும்பிடுறாங்கிறதுக்காக போட்டிக்கோ பொறாமைக்கோ, அடுத்தவங்க கோயிலுக்கு போறாங்கிறதுக்காக தாமும் போறதோ அதுவும் ஒரு அருளில்லாத செயல்தான். ஆனால் அப்படி போறவங்களுக்காக நம்ம வேண்டிக்கணும், பெருமானே பரவாயில்ல, உன்னை வழிபடுறதுக்காக இப்படியாவது ஒரு புத்தியை கொடுத்துருக்கியே, இவங்களுக்கு ஒரு நற்புத்தியை கொடுப்பாயாகன்னு நாம தான் நம்ம அன்பில்லாதவர்களுக்கும் அன்பு கொடுக்கு அவனுக்கு நன்மையை செய் சங்கரனே அப்படின்னு நம்ம தான் வேண்டிக்கணும். ஆக இந்த பாட்டில் நமக்கு சுவாமி என்ன அற உரைகளை வழ அருளுகிறார்னா, சாமி கிட்ட போய் அழகான தூய்மையான மலர்களை தான் கொண்டுட்டு போய் சுவாமிக்கு போட்டு கைகளை எல்லாம் தூக்கி பெருமானே அப்படின்னு ஒரு நிமிஷம் எனக்கு எல்லா சுற்றங்களையும் நன்றாக கொடுத்திருக்கிறாயே அப்படின்னு அன்புற்று காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி பெருமானே. நம்ம ஒவ்வொரு தருணங்கள்லையும் நம்ம உணரணும் இறைவன் இருக்கிறார் அப்படின்னு. சில நேரங்களில் நான் ரொம்ப நெகிழ்வதுண்டு, அது இறைவனிடத்துல போய் நிற்கும் போது தான் தெரியும். சிவராத்திரிக்கு நான் எப்படியாவது போய் சாமி கும்பிடணும், எனக்கு அதுக்கு உண்டான ரெஸ்ட்டும் நேரமும் பஸ் வசதி போக்குவரத்து எல்லாமே இல்லாமல் இருக்குது, நான் என்ன பண்றது அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். வருத்தப்படாதரான்னு கூட இருந்த அன்பர் ஒருத்தர், ஐயா நான் கார் எடுத்து வரேன், காரில் உட்காருங்க, உங்களை கூட்டிகிட்டு போய் வழிபாடு முடிஞ்ச உடனே கொண்டு வந்து விட்றேன்னார். கொண்டு வந்து விட்டார்.
அப்ப நம்மளுடைய உண்மையா நம்ம சுவாமியை போய் வணங்கணும் அப்படின்னு உள்ளன்போடு நம்ம அவங்ககிட்ட வைக்கிற விண்ணப்பங்கள் கண்டிப்பா நிறைவேறும். அப்ப கோயிலுக்குள்ள போன உடனே நான் வேண்டுனேன், சுவாமி பரவாயில்ல, எனக்கு இப்படி ஒரு அடியாருக்காக இப்படி ஒரு ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொடுப்பது நம்மளுடைய இறைவன் தான் அப்படிங்கிறத நெகிழணும், உணர்வது தான் இறைமை. ஆக இந்த மண்ணுலகில் பிறந்து நாம் அன்பு செலுத்தி எல்லாருக்கிட்டையும் உண்மையா இருந்து அன்பே சிவமா இருக்கிற அந்த சிவபெருமானை வழிபட்டு நன்மைகளை பிறருக்கு செய்து நாமும் நலம் பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே, அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.